அகத்திய பெருமான்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. சிவமகாவாழி சித்தரையை போற்றி போற்றி.
அவருக்கு வேற இன்னொரு கேள்வி சொல்லிக் கொடுங்க.
ஐயா, நல்வினை ஆற்றுறவங்களுக்கு அடுத்த பிறவியில்
என்னது?
நல்ல வினை ஆற்றுறாங்கள, நல்வினை ஆற்றுறாங்கள, அடுத்த பிறவியில் அந்த வினையை அனுபவிக்கிறதுக்கு மறுபடி பிறப்பாங்களா? தீய வினை செய்கிறவங்களுக்கு அந்த வினையை தீர்ப்பதற்காக திருப்பி மறுபிறவி பிறப்பார்களா என்பது உண்மைதானா என்று தெரிந்து கொள்ளலாம்.
ஓ, சரி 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 சரி. சில பேர் நல்லதே செய்யக்கூடாது, திருப்பி பிறப்போம்னு சொல்லுவாங்க. அது அது அறியா விஷயம். நல்லதே செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? அது அகத்திய பெருமான் திருவாயில கேட்போம். பிறவா நிலை வேண்டும்னா நல்வினையாட்டினா திருப்பி பிறக்கத்தானே செய்வோம் அப்படிங்கிற கேள்வி. அதுதான் அதோட கருத்து. அது அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்வோம். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞான தத்துவ நிலை, உள்ளூர உணர்கின்ற உயர் ஞான தத்துவ நிலைதனை இறை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து உலகோர்களுக்கு பறைசாற்றும் ஆதி சிவசூட்சம நூல். இந்நூலிலிருந்து உரைக்கின்ற அற்புதமான உரைதனை கேட்டு ஏற்றமுடன் தன்னுடைய சக தோழனாக சக ஊழியனாக விளங்கும் இச்சபையின் நற்சீடன் முதன்மை சீடன் சொல் கேட்டு சபை நாடி வந்து அவனோடு தொடர்பு கொண்டு சிவன் அமர்ந்திருக்கும் இச்சபையோடு தொடர்பு கொண்டு ஏற்றமுற வந்து நின்று நற்சச்சங்கம நிகழ்வுதனில் வினா எழுப்பும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக.
தான் உறைவிடம் அதில் இறையை உறைவிடமாக்கி இறையை அமர வைத்து சச்சங்க விழா காண அவன் ஆற்றுகின்ற அற்புதமான அப்பணிக்கு தன்னை அர்ப்பணித்து ஆற்றலாய் அவனோடு தோளோடு தோள் நின்று சிவ சிவப்பணி ஆற்றுவதற்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி நல் தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகள் அது எவ்வாறு ஒருவன் ஒரு மானிடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது யுகமதில் மறுபடி அவன் நல்வினைகள் ஆற்றினால் மறுபடி பிறப்பானா பிறப்பில்லா நிலையா? தீவினைகள் மட்டும் ஆற்றினால் மட்டும்தான் பிறப்பானா, நல்வினைகள் ஆற்றினால் பிறக்க இயலாதா என்கின்ற வினா அகத்தியன் உரைக்கின்றோம் ஒரு வரியில். பிரபஞ்ச மகா சபைத்தலம்தனில் பிரபஞ்சந்தனில் பிரபஞ்ச மகா சபை தளம்தனில் பிரபஞ்சமதில் ஒரு தராசு ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது.
அத்தராசு எவர் கரமதில் இருக்கின்றது? காலதேவன் கரமதில் அத்தராசு கைபிடிக்கப்பட்டிருக்கின்றது. காலதேவன் என்றால் சூட்சமத்தில் சிவத்தின் கரத்தில் அத்தராசு வைக்கப்பட்டிருக்கின்றது. எத்தகைய நிலை உயர்கின்றதோ, பாவ நிலைகள் உயர்ந்தால் புண்ணிய நிலைகள் அதிகரித்தது என்று அர்த்தம். புண்ணிய நிலை மேல் உயர்ந்தால் பாவ நிலை அதிகரித்து விட்டது என்று அர்த்தம். யாம் கூறுவதை கூர்மையாக கவனிக்க வேண்டும். தராசு எப்பக்கம் உயர்கின்றதோ அதுவே தாழ்ந்த நிலை, தராசு எப்பக்கம் தாழ்கிறதோ அதுவே உயர்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவன் ஆற்றுகின்ற பணி, யாம் நற்பணி ஆற்றிவிட்டோம், நற்செயல் புரிந்துவிட்டோம் என்று அவனுடைய அளவீடுகள் இருக்கின்றனவே, உள்ளுக்குள் அவன் அவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், முன்னோர்கள் மூத்தோர்கள் ஆற்றிய புண்ணியங்களை எல்லாம் கணக்கிடப்பட்டு, அனைத்தையும் கணக்கிடப்பட்டு அவனை அளவுகோல் வைத்து அளக்கின்ற பொழுது எத்தகைய நிலை பாவங்கள் அதிகப்படுகின்ற பொழுது அவன் நிச்சயமாக மறுபிறவியில் பிறந்தே தீர்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு பாவங்கள் அதிகரிக்கின்ற பொழுது அவனை புண்ணியவானாக மாற்றுவதற்காக நிச்சயம் பிறவி அழித்தே தீர்வான் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பிறவியை அழிப்பதற்கு பிறவி அழிப்பான் சிவம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு பிறக்கின்ற பிறவிதனில் ஆற்றுகின்ற பாவங்கள் அடுத்து மனித பிறப்பாக பிறப்பதற்கு எத்துணை ஜென்மங்கள் கழித்து பிறப்பான் என்றது என்பது அம்மானிடனுக்கும் தெரியாது, சிவத்திற்கும் தெரியாது. அவ்வாறு அவனுடைய வினைகள் அவனுடைய பிறப்புகள் பக்குவப்படுகின்ற பொழுது வேற்று உயிராக யாம் அத்துணை நிலைகளிலும் உரைத்தவாறு எவ்வுயிராகவோ பிறந்து பின் மானிடனாக பிறக்கின்ற பொழுது அளவுகோல் வைக்கப்படுகின்றது. அளவுகோலுக்கு ஏற்றவாறு அவன் ஆற்றுகின்ற திருப்பணி, சிவப்பணி, நற்பணி, தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் இவை அனைத்தும் பாவ நிலைகளை தோற்கடிக்கின்ற பொழுது மறுபடியும் நிச்சயமாக அவன் மனிதனாக பிறப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். நல்வினைகள் அதிகம் புரிந்தாலும் மனிதனாக பிறப்பான், தீவினைகள் அதிகம் புரிந்தாலும் நிச்சயமாக மனிதனாக பிறப்பான். எதற்கு? தீவினைகள் ஆற்றினால் தானே பிறக்க வேண்டும். யாம் தான் ஆற்றிய அனைத்தும் புண்ணியமே, யாம் சிவமாக மாறிவிட வேண்டும் அல்லவா? எதற்காக மனிதனாக பிறக்க வேண்டும்? இவன் போல் பிரபஞ்ச மகா சபையிலே நல்ல ஆசானாய் வடிவெடுத்து தன்மை கொண்டு நல்ல ஆற்றலாய் இது போன்ற சபை அமைத்து சபைகளில் இருந்து யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆற்றலினை உலகோர்க்கு நல்நிலையை பறைசாற்றுவதற்காக அவனை மகோன்னத தத்துவ உன்னத நிலை கொண்ட மனிதனாக நிச்சயமாக சிவம் பிறக்க வைப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
நிச்சயமாக அவன் மானிடனாக பிறக்கின்ற பொழுதே, உதிக்கின்ற பொழுதே ஞானியாக உதித்தெழுந்து அவன் வாழும் காலங்கள் ஒரு ஜென்ம காலத்தில் அகத்தியனாய் சித்தனாய் சிவமாய் இறையாய் வளம் வருவதற்காக நிச்சயமாக ஒரு பிறவி கொடுத்தே அவன் திருவடியில் சமர்ப்பிப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் பணி இப்பூ உலகிற்கு நிச்சயம் மாற்றப்பட வேண்டும். அவன் சிவமாய் மாறிய பின்புதான் அவன் மறுபடி ஞானியாக பிறக்கின்றான். அவ்வாறு ஞானியாக பிறந்தவனால் மட்டுமே பல கோடான கோடி சிவத்தை உருவாக்க முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொருவனையும் சிவமாக மாற்றுவதற்குரிய அற்புதமான பணிதனிலே அவன் தன் பணியை ஆற்றுகின்ற பொழுது அத்துணை மானிடர்களையும் இவன் சிவமாக மாற்றுவதற்குரிய பணியாற்றுகின்ற பொழுது இவனுக்குள் சிவம் இருந்து இவனே சிவமாக பிரபஞ்சத்தை வழிநடத்துகின்ற ஆற்றல் தனை இவன் கரமதில் தாரை வார்த்தது போல் அத்துணை மானிடர் கரத்திலும் தாரை வார்ப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இதன் சூட்சம நிலையாகும். மறுபடி மறுபடி பிறப்பது என்பது பாவத்தினாலும் பிறக்கலாம். நல் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் ஆற்றி உயர் இறை நிலை கண்டவனும் பிறக்கலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். போதும் என்ற மனநிலை அவனவன் ஆன்மா நினைக்கின்ற நினைப்பு ஆன்மாவிற்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய அவாவிற்கு ஏற்றவாறு அவன் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பிக்கின்ற சிவத்தின் திருவடியில் சென்று அமர்கின்ற காலங்கள் சற்றேறக்குறைய நீண்டிருக்கும். அது எப்பொழுது? ஒரு ஆன்மா ஒரு உயிர் உடலை விட்டு பிரிகின்ற பொழுது அவ்வுயிரானது ஆன்மாவானது பக்குவப்பட்டு சிவத்தின் திருவடியில் வந்து சேர்வதற்கு கால அவகாசங்கள் இருக்கின்றதென்பதை உணர்ந்து அத்தகைய சீடர் உரைத்தாரே ஒரு வினா அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றோம் என்று. அவ்வாறு இல்லாது சிவத்தின் திருவடியை உடனே அடைய வேண்டும் எனில் தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் நிறைய ஆற்றியிருக்க வேண்டும் என்றும் அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அமர்கின்றவனுடைய ஆன்மா பக்குவப்படுகின்ற அந்நிலையை வைத்து சிவம் மறுபிறப்பும் மறுபிறப்பில்லா அவருக்கடியில் அமிழ்த்து வைத்து அவ்வான்மா பக்குவப்படுகின்ற பொழுது அதனை இறை இறை ஆற்றலாய் உலாவரச் செய்கின்ற அற்புதமான பணிதனையும் ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்ச மதில் சிவம் உள்ளிட்ட சித்தர்கள் யாவரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வாறு இதனை இந்நிலையே நடந்து கொண்டிருக்கின்றது கலியுகத்தில் பிரபஞ்சத்தில். இந்நிலைக்குள் இந்நிலைக்குள் யாம் கூறிய இந்நிலைக்குள் அச்ச வினா ஐய வினா இருந்தால் எழுப்பலாம் சீடனே.
இதுக்குள்ளே எதுவும் எது எது சந்தேக வினாக்கள் இதுக்குள்ளே இருக்கா? இந்த கேள்விக்குள்ளே கேள்வி இருக்கா? இல்லை இல்லை.
விடைகளில் அகத்தியன் கூறிய விடைகளுக்குள் புரியா நிலை இருந்தால் சித்தனோடும் சீடனோடும் அமர்ந்து உரையாடலாம். இல்லையெனில் அகத்தியனும் சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து வெளிவந்து அகத்தியன் இயல்பு தமிழிலும் உரையாடுவோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
சரி, ரைட். வாங்க வாங்க.